மடியாத உன் சேலை கண்டு மயங்கினேன் நான் அன்று, மலர்களின் இதழ்கள் போன்று மங்கை உன் மென்மை கண்டு. அரசமரத்தின் இலை போல் அழகாயிருந்த உன் நெற்றியில் ஆலமரத்தின் பழம் போல அழகான ஒரு பொட்டு. அலைபோல் நெளிந்து வளைந்த உன் கூந்தலுக்குள், அலைபோல் நெளிந்து வளைந்த உன் கூந்தலுக்குள் வாழைக்குலை போல் தொங்கியது மல்லிகையின் மொட்டு. அன்று நீயும் அழகாக இருந்தாய், ஆனாலும் தனிமையாய் நின்றாய். உன்னை பேரழகியாக்கியது அன்று பெய்த மழைத்துளிகள். தென்றல் காற்றும் உன் ஆடையை தழுவ, மழை நீர் துளிகளும் உன் மேனியை நெருங்க, தென்றல் காற்றும் உன் ஆடையை தழுவ, மழை நீர் துளிகளும் உன் மேனியை நெருங்க, தேடினாய் உன் கைப்பையினுள் ஏதோ ஒன்றை. சற்று நிமிடத்தில் புரிந்து கொண்டேன் அது உன் திருமண அழைப்புதல் என்று. சற்று நிமிடத்தில் புரிந்து கொண்டேன் அது உன் திருமண அழைப்பிதழ் என்று. பூவின் இதழொன்று பூவை விட்டு பிரிவது போல், பூவின் இதழொன்று பூவை விட்டு பிரிந்தது போல் என் இதயத்தினுள் வலியொன்று வந்துவிட்டு போனது. என் இதயத்தினுள் வலி ஒன்று வந்துவிட்டு போனது.